இன்னைக்கு நம்முடைய அரசு எடுத்து வருகின்ற தொடர் முயற்சியால, நடவடிக்கையால ஏராளமான தமிழ்நாட்டு வீரர்கள் இன்னைக்கு பல்வேறு சாதனைகளை உலகம் பூரா படைச்சிட்டு வராங்க. முக்கியமா ரெண்டு பேர் இன்னைக்கு இந்த மேடையில உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பேரா பேட்மிண்டன் விளையாட்டுல பல்வேறு சாதனைகளை படைச்சிட்டு இருக்கக்கூடிய தம்பி ஜெகதீஷ் டெல்லி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். தம்பி ஜெகதீஷ் டெல்லியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேர்ல்ட் லெவல்ல பேரா பேட்மிண்டன் டபுள்ஸ்ல இன்னைக்கு வேர்ல்ட் ரேங்கிங்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறார் சகோதரர் ஜெகதீஷ் டெல்லி அவர்கள். டபுள்ஸ்ல வேர்ல்ட் நம்பர், மென் சிங்கிள்ஸ்ல இன்னைக்கு வேர்ல்ட் லெவல்ல பிப்த் பிளேஸ்ல இருக்கிறாரு திரு ஜெகதீஷ் டெல்லி அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்வேறு தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகள்ல அறுபதுக்கும் அதிகமான மெடல்ஸ் அடிச்சிருக்கிறார். விரைவில் அவர் தன்னுடைய நூறாவது பதக்கத்தை வெல்லவும் அதையும் தாண்டி பல வெற்றிகளை குவிக்கவும் நாம் அத்தனை பேரும் நம்முடைய வாழ்த்துக்களை கைதட்டல் மூலம் தெரிவிச்சுக்குவோம். அவரை போலவே இன்னொரு விளையாட்டு வீரரும் இங்க வந்திருக்கிறார். செஸ் விளையாட்டு வீரர் தம்பி இளம்பருதி இங்க வந்திருக்கிறார். தம்பி இளம்பருதி இந்தியாவுடைய நைன்டியத் செஸ் கிராண்ட் மாஸ்டர், அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய தேர்ட்டி பிப்த் கிராண்ட் மாஸ்டர். நாலு வயசுல செஸ் விளையாட ஆரம்பிச்ச தம்பி இளம்பருதி இன்னைக்கு இந்தியாவிலே யங்கஸ்ட் கிராண்ட் மாஸ்டர்னா தம்பி இளம்பருதி அவர்கள் தான். இன்னைக்கு உலகம் முழுக்க பல்வேறு போட்டிகளை கலந்துகிட்டு பல்வேறு பதக்கங்களை வென்று இன்னைக்கு இந்தியாவுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் அவர் பெருமை சேர்த்துட்டு இருக்கிறார். அவருக்கும் நம்ம அத்தனை பேரும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இன்னைக்கு விளையாட்டுல சாதிச்சுட்டு இருக்க அந்த ரெண்டு பேரும் நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு ரோல் மாடல், ஒரு இன்ஸ்பிரேஷன். அதை மறந்துடாதீங்க. இவங்களுடைய வெற்றி பயணம் தொடர நம்முடைய தமிழ்நாடு அரசு என்றைக்கும் துணை நிற்கும். அவங்கள மாதிரி இன்னைக்கு நிறைய வீரர்கள் உருவாகணும்னா இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சு நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த திட்டத்திற்கு கேட்டாங்க, முதல்ல ஏன் கலைஞர் பேர் வைக்கணும் அப்படின்னு. முத்தமிழர் கலைஞருடைய பேர் ஏன் வச்சோம்னா, கலைஞர் அவர்களுக்கு விளையாட்டு மேல இருந்த அந்த ஆர்வத்தின் காரணமாக தான் வச்சோம். அரசியல் தலைவராக கலைஞர் அவர்கள் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேனாகவும் இருந்தார். ஃபுட்பால், கிரிக்கெட்னு நிச்சயம் எந்த போட்டி நடந்தாலும் அதுல அவருடைய அட்டென்ஷன் இருக்கும். அதை மிஸ் பண்ணாம பார்த்துருவார். தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு, உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் எழுதும் போது கூட விளையாட்டு சார்ந்த எக்ஸாம்பிள்ஸ் நிறைய எழுதுவார். குறிப்பா உதாரணத்திற்கு, நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் அடிக்கடி கோட் பண்ணி பேசுவார்.
எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும் எல்லார்கிட்டையும் ஒற்றுமை உணர்வும் சகோதரத்துவமும் வளரணும்னா அதுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் மிக மிக முக்கியம். ஏன்னா ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நாம அனைவரும் ஒரு டீம்ல இருக்கக்கூடிய அனைவரும் ஒரே ஜெர்சியை போட்டுக்கிட்டோம்னா அவங்க எல்லாரும் ஒன்னாயிடுவாங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மத வேறுபாடு, ஜாதி வேறுபாடு, ஈகோ எல்லாமே மறைஞ்சு போயிடும். அதுதான் ஸ்போர்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பவர். விளையாட்டு திறமையாளர்கள் விளையாட்டு திறமையாளர்கள் தமிழ்நாட்டுடைய எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் அவங்களை கண்டுபிடிச்சு அவங்களை எல்லாம் சாதனையாளர்கள் ஆக்குகின்ற அந்த முயற்சியில இந்த அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் மிக தீவிரமா ஈடுபட்டிருக்கோம். இது மாதிரியான திறமையாளர்களை கண்டறியதான் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளையும் வருஷ வருஷம் நடத்துறோம். கடந்த நான்கு வருடங்களாக இதுவரைக்கும் இல்லாத அளவுல அதிக பேர் பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு டோர்னமெண்ட்னா அது தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர்ஸ் ட்ரோஃபி. அதுவும் செங்கல்பட்டு மாவட்டம் மிக மிக முக்கியமான மாவட்டம், சிறப்புக்குரிய மாவட்டம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் மெடல் டேலியில நம்பர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சென்னையும் நம்பர் செகண்ட் பிளேஸ்ல நம்முடைய செங்கல்பட்டு மாவட்டமும் ஒவ்வொரு வருஷமும் அந்த சாதனையை படைச்சிட்டு வரீங்க. இந்த வருஷம் இந்த வருஷமும் செகண்ட் பிளேஸ், அடுத்த வருஷம் நிச்சயமா ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு எய்ம் பண்ணுவீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர்ஸ் ட்ரோஃபி மூலமா கண்டறியப்படுகின்ற அந்த இளம் விளையாட்டு வீரர்களுக்கு முறையான பயிற்சியையும் நம்முடைய அரசு அளிக்கின்றது. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமா நிதி உதவி, அதே மாதிரி அவங்க ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட், விளையாட்டு உபகரணங்களை கொடுத்து எந்த விதமான சப்போர்ட் தேவையோ அத்தனை உதவிகளையும் நம்முடைய அரசும் முதலமைச்சர் அவர்களும் விளையாட்டு வீரர்களுக்கு தொடர்ந்து கொடுத்து ஊக்கப்படுத்தி வருகின்றார். விளையாட்டு போட்டிகள்ல அது நேஷனல் லெவலா இருந்தாலும் சரி, இன்டர்நேஷனல் லெவலா இருந்தாலும் சரி, ஜெயிச்சுட்டு வந்த உடனே அவங்க உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை, ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அதிகமாக உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களே கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து சாதனை படைக்கின்றவர்களுக்கு ரிசர்வேஷன் அடிப்படையில இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு முதன் முறையாக அதிக அளவுல த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷன்ல ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் கவர்மெண்ட் ஜாப்ஸ், அரசு பணிகளையும் நம்முடைய முதலமைச்சர்கள் கொடுத்து வருகின்றார். பல ஸ்டேட்கள்ல இல்லாத, தமிழ்நாட்டுடைய வரலாற்றே இல்லாத அளவுக்கு சென்ற வருஷம் எங்களுடைய டார்கெட் ஹண்ட்ரட் சொன்ன மாதிரி நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். வருகின்ற ஆண்டும் முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய துறைக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறார். சென்ற ஆண்டு நூறு பேர் கொடுத்திருக்கீங்களா, இந்த ஆண்டு நூறு விளையாட்டு வீரர்களுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் கொடுக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்திருக்கிறார். அந்த பணியிலும் நம்முடைய துறை ஈடுபட்டிருக்கு.
அது மட்டும் இல்ல, பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளையும் நம்முடைய அரசு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. இப்போ ரெண்டு நாளுக்கு முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதன் முறையா சென்னையில இ ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் அந்த போட்டியை ஒரு வார காலம் நடத்தினோம். இன்னும் ஒரு வாரத்துல சென்னையில ஃபர்ஸ்ட் டைம், தமிழ்நாட்டுல first time men's junior hockey world cup போட்டிகளை சென்னையிலையும் மதுரையிலையும் டுவெண்ட்டி ஃபோர் டீம்ஸ் இந்த போட்டி அக்டோபர் இருபத்தி எட்டுல இருந்து டிசம்பர் பத்தாம் தேதி சென்னையிலும் மதுரையிலும் நடக்கிருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம்ல அது புது பொலிவுடன் அது தயாராகிட்டு இருக்கு. அதே மாதிரி மதுரையில ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல புது ஹாக்கி ஸ்டேடியமும் அந்த பணிகளும் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் பண்றோம்னா, இன்னைக்கு விளையாட்டுல தமிழ்நாடு இந்தியாவிலே நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே கோலோட தான் இந்த இந்த பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவோட தலை சிறந்த வீரர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுங்கிறது தான் நம்முடைய முதலமைச்சருடைய அரசினுடைய ஒரே எண்ணம். அதற்கான முயற்சிகள்ல ஒண்ணுதான் இங்க கொடுக்க இருக்கப்படுகின்ற இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் அந்த திட்டம். இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்டே எல்லாரும் நல்லா பயன்படுத்திக்கோங்க. முக்கியமா அதை நல்லா பராமரிங்க. வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் உங்க அத்தனை பேருக்கும் ஒரு வேண்டுகோள், இங்க இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் கிட்ட விளையாடக்கூடிய அந்த வீரர்களுக்கு தயவு செய்து அதை பகிர்ந்து கொடுங்க, அதை மெயின்டைன் பண்ணுங்க. வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அதை கரெக்டா நோட் பண்ணி அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுங்க. உங்க பகுதியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்களை கண்டுபிடிச்சு அவங்கள நீங்க ஊக்கப்படுத்தணும், அவங்கள நீங்க என்கரேஜ் பண்ணணும். இன்னும் அதிகமான விளையாட்டு வீரர்கள் உங்களுடைய பகுதியிலிருந்து வரணும் அப்படிங்கிற உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இறுதியாக கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெற்று பெற்றுக்கொண்டுள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், மாணவ செல்வங்கள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.